போல
ஏ மதியம் போல
மதிய உச்சி
வேளையில
ஏ வேலையில
ஆடி வாரார் பாடி வாரார்.
ஏ பாடி
பாடி
எங்க
வாரா.
வாரா ஏ சுடல
ஊக்காட்டு சுடல
ஏ சுடல
ஐயா,
ஏ சுடல ஐயா,
ஐயா, ஏ சுடல ஐயா,
சுடல ஐயா, ஆ போட்டு வாரா.
ஊழ சத்தம்
பாடு வாரா
ஏ சுடல ஐயா, ஓடியாரும் வார் ஓடியாரும்.
சத்தம் போடு வாரா.
ஒன்னு பெற்றாளே பார்வதியா,
ஏ பார்வதியா,
ஆ பார்வதியா
வளர்த்தாளே வனப்பேச்சிய,
ஏ வனப்பேச்சு
யா வனப்பேச்சியா
நீ கொட்டார கரையதில
ஏ கரையாதில
யா கரையதில
ஏ பகவதியா வாசலில,
ஐயா வாசலில
நீ வளப்போர்க்கு பிள்ளையாக
நீ
பிள்ளையாக
எங்க ஊக்காட்டு சொடல
பிள்ளையாக ஏ உள்காட்டு சுடல
சுடல ஐயா, ஏ மாயாண்டே
ஏ வந்தவரே மாயாண்டி.
வளப்போக்கு பிள்ளையாக
ஆ ஆ ஆ
யா பிள்ளையாக
ஏ வந்ததொரே சுடல
ஓடு ஓடு ஓடு.
நீ பகவதியா வாசலில
ஐயா வாசலில
தெற்கு மூட்டு கலுங்கலில
ஏ கருங்கலில
கருங்கலில
எப்பனு ஏழு கிடாரோ திரவியத்தில் இத கல்வன் கொண்டு போகாம நீ கருவேல பிறையதில அம்மா பகவதிக்கு நீ காவலாக
ஏ திரவியத்த ஏ போகாம நீ பிறையாதில ஏ பகவதிக்கு
அக இருந்தவரா ஆ பகவதிக்கு
அமர்ந்த ஏ சொடல
ஓடு.
அவரு கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி
ஏ வருந்து கட்டு
கருத்த கச்ச ஐயா சுங்கலிட்டா
உனக்கு சுங்கலிட்டு
சுங்கலிட்டு
தட்டி நல்ல வரைஞ்சு கட்டி
மருந்து கட்டு மருந்து கட்டு
ஏ வருந்து கட்டு
உனக்கு தாமரக்கா சுங்கலிட்டு
ஏ சுங்கலிட்டு
சுங்கலிட்டு
ஐயா ஓங்கின கையோடு சொடல உருவினதோர் வாளோடு நீ காவல் செய்த தெய்வ ஐயா, ஏ தெய்வ ஐயா,
ஏ கையோடு ஏ வாளோடு நீ தெய்வம் ஐயா, நீ தெய்வம் ஐயா,
தெய்வ ஐயா, ஏ சுடல
எங்க கடவுள் மகன் சுடல
ஏ காவல் செய்த தெய்வம் ஐயா,
ஐயோ,
அப்படியே ஓடியா ஓடியா
ஏ கடவுள் மகே சுடல ஐயோ.
வாடியார் வாடியாரு.
ஐயா, நீ பொலையனோட குடும்பங்களை ஏ மாந்திரவாதி மர்மங்களை
ஏ குடும்பங்கள ஏ
கொலையங்கள
நீ கருவருக்க பிறந்த தெய்வம் ஐயா, பிறந்த தெய்வம்
மர்மங்கள நீ பிறந்த தெய்வம், நீ பிறந்த தெய்வம்,
பிறந்த தெய்வம் சுடல ஐயோ,
எங்க கடவுள் மகன் சுடல ஐயா.
கருவருக்கு பிறந்த தெய்வம், ஏ கடவுள் மக சுடல ஐயோ.
யா பிறந்த தெய்வம்
ஐயா உன்னுடைய காவலில உன்னுடைய காவலில உள்ளம் பறக்காது, ஊர்க்குருவில் அந்தாது, செஞ்சுடல காவலில சிட்டு பறக்காது சிறுகுருவில் அந்தால் ஆண்டவன் காவலில அட்டம் சுளிக்காது.
பறக்காதே வீராந்தாதே மாயாண்டி காதே சுடல வீராந்தாதே அயில குளிக்காதே குளிக்காதே வீசாதே.
அட்டம் அது உனக்கு அசல் காத்து
ஆட்டமதே துளிக்காதே, ஆட்டமதே துளிக்காதே, அசல் கதை வீசாதே.
போட் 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 அப்படியே.
ஏ
போடு போடு.
ஏய் பகவதியா வாசலில கும்மலூர் மயானத்தில் புலையனோட குடும்பங்களை கருவறுக்க வேணும் என்று கடவுள் மக மாயாண்டி மாயாணம் போவார், மாண்டவனம் தும்பார், தில்லைவனம் போவார், செத்தவனம் தும்பார், இடுகாடு போவாரா.
சொல்லில ஆண்டி ஓனா திம்பாரோ போவாரோ திம்பாரா
ஏ சொடல இறந்தவனம் தும்பாரா. கட்டையில வெனமிருந்து கட்டையில உனக்கு கருகிப்பனும்.
தினமிருந்து தினமிருந்து வியாவுதையோ
ஏ கட்டையில பணமிருந்து, கட்டையில பணமிருந்து கருகி பெண பகவதப்பா.
எனக்கு கரிப்ப ஓ போடு போடு போடு.
ஏ
ஐயா மூட்டத்தில பெணமிருந்து பெணமே மூன்று பெணம் வேகுதப்பா.
தினமிருந்து யாவே ஆவுதையோ இல கட்டையில
உனக்கு சந்தேன கட்டையில ஏ சாமி சுடல மாயாண்டி உனக்கு சபை இருந்து வேகுதப்பா.
மாயாண்டி யாவே ஆவுதையோ
அந்த புலையம் போட்ட மையானத்தில் ஏ மாந்திரவாதி பெரும்புலைய எங்க மாயாண்டி சுடலையத்தான் அந்த பகவதி வாசலில
மையானத்து பெரும்பூலைய சுடலையத்தா வாசலில
நம்ம மாயானம் அனுப்பணுமே,
வளர்த்த போதே
திரவியத்தை எடுக்கணுமே.
எடுக்கணுமா அறியாம
சுடல மகிமை அறியாமல் அந்த மாந்திரவாதி புலையனவன் பொய் மாயானம் உண்டு செய்தான்.
பொலையந்தானே உண்டு செய்தி
சுடலைக்கு தெரியாம இருக்குமா?
இருக்க இருக்காதே
அந்த மாயானம் தன்னதில
தன்னை அதில
மாண்டவனம் வேகும் போது ஏ பார்த்தாரே சுடல ஐயா, எங்க பச்சாத்தி மாடனான ஏ பகவ மகன் சுடல ஐயா, இந்த பிணவேட்ட ஆடணுமே, பொலையங் குடும்பங்களை கருவறுக்க எங்க பொல்லாத மாயாண்டி அம்மா பகவதி வாசலில நம்ம பன்னிரண்டு வருடமாக ஏய் பச்சரிசி சோறுதுன்னு நம்ம பாதி வயிறு நிறையலைய
யா வியாவும் போதே யா சுடல ஐயா ஓ ஐயோ தே கா ஆண்டே சலிலோ எங்காலோ சோறுதேண்டே ஐயோ உனக்கு
பொடியரிசி சோறுதுன்னு என் பொடி வயிறு நிறையலைய இன்னைக்கு மாயாணம் போகணுமே, மாயாணம் போகணுமே, நம்ம மாண்ட வேணும்.
திங்கணுமா
ஏ மாயானோ போகணுமே, ஏ மாயானோ போகணுமே, ஏ
அப்படியே
உனக்கு மாண்டவனும்
மாண்ட வேணாதிங்கணுமே.
ஐயா தில்லைவனம் போகணுமே, செத்தவனம் திங்கணுமே, சிறுகுடலை நிறைக்கணுமே, ஏ இடுகாடு போகணுமே, இறந்தவனம் திங்கணுமே, சுடுகாடு போகணுமே, என் சுடலையான மாயாண்டி, சுடலையான மாயாண்டி, ஏய் சுட்டவனம் திங்கணும்.
மாயாண்டே
சுடுகாடு போகணுமே, நீ சுட்ட பெணாந்துங்கணுமே.
ஐயா கச்ச நல்ல வரைஞ்சு கட்டிய எங்க கடவுள் மகன் சுடல மாயாண்டி ஐயா கருத்த கச்ச சுங்கலிட்டு
வருந்து கட்டியா உய்காட்டி மாயாண்டியா ஐயா துங்குலுட்டியா
ஐயா சுங்கலிட்டு
அவரை தட்டி நல்ல வரைஞ்சு கட்டி
நீ வருந்து கட்டு
யா வருந்து கட்டியா ஏ சுடல
ஏய் சுடல ஐயா அவரை
சுடல
ஐயா ஏ துங்கலுட்டு
தாமரக்கா சுங்கல்
வருந்து கேட்டு கருத்த கச்சே சுங்கல்.
ஆ வருந்து கட்டியா போடு போடு
அவருக்கு ஐந்து மணி வல்லையம்மா அழகு அவருக்கு இடுப்புக்கு ஒரே சல்லடமா
ஏ வல்லையம்மா, ஏ வல்லையம்மா, ஏ
சல்லேடம்மா
உனக்கு அழுகினதோர் பிணங்கள்
சல்லடம்மா,
ஆ பிணங்கள்
எல்லாம்
பிணங்கள் எல்லாம்
எல்லாம்
அரளி போ வாசம் ஐயா
உனக்கு வாசம்
ஆவாசம்
உனக்கு
ஐயா.
ஐயா
செத்ததொரு பிணங்கள்
ஆ
ஏ
எல்லாம்
பிணங்கள் எல்லாம்
பிணங்கள் எல்லாம்
எங்க சுடலைக்குதான் ஐயா செண்பக போ வாசம் ஐயா.
ஆ சுடலைக்குத்தான் ஓ வாசம் ஐயோ ஆ பிணங்கள் எல்லாம்
வாசம்
உனக்கு மாண்டதொரு பிணங்கள் எல்லாம்
ஆ பிணங்கள் எல்லாம்
பிணங்கள் எல்லாம்
ஏ உக்காட்டு சுடல
ஓடியா
ஐயா மல்லிகைப்பூ வாசம் ஐயா உனக்கு இறந்ததொரு பிணங்கள் எல்லாம்
ஆ வாசம் ஐயா ஒரே பிணங்கள் எல்லாம் பிணங்கள் எல்லாம்
பிணங்கள் எல்லாம்
எங்க ஈச மகன் சுடல
ஏ சுடலைக்குத்தான்
ஏ சுடலைக்குத்தான், சுடலைக்குத்தான்.
ஏய் சுடலைக்குதான் உனக்கு இருவாச்சு வாசம் ஐயா.
ஏ பிணங்கள் எல்லாம்
அப்படியே
பிணங்கள் எல்லாம் ஆ
உனக்கு சவவாட பெணவாட எங்க பகவதியா வளர்த்த மக எங்க பகவ மகன் மாயாண்டிய சாண்டதோரு பிணங்கள் எல்லாம் எங்க மாயாண்டி சுடலைக்குதான் உனக்கு சவவாட பெணவாட ஐயா பெணவாட உனக்கு சந்தனமா மணக்குதையா.
ஏ பிணவாட, ஏ வளர்த்த மகா மாயாண்டி, ஏ பிணங்கள் எல்லாம் ஏ சுடலைக்குத்தான். பிணவாட, ஏ பிணவாட,
மாமணக்கூதையோ சவவாடா
ஏ பெணவாட
மனகுத
ஆ
சுவாமி பிணவாடு சவவாட எங்க சுடலைக்குத்தான் அவருக்கு பிச்சு பூவா
ஏ சவவாட ஏ சுடலைக்குத்தான்
பூவா மணக்குதையோ
மணக்குதையா.
பிணவாடே சவவாட ஏ பிச்சி பூவா மணக்குதையோ.
யா சவவாடா ஆ
ஆ
அவர் ஆசாத் நகரத்திலே எங்க உக்காட்டு சுடல ஐயா அவரை வணங்கி வந்த மக்களுக்கு
ஏ சுடல
ஏ வணங்கி வந்த மக்களுக்கு
ஐயா வாக்கு சொன்னா தப்பாது, அவரை வரம் கொடுத்த பொய்யாது.
ஏ வாக்கு சொன்னா தப்பா,
ஓடியா ஓடியாரோ
ஏ வரம் கொடுத்த பொய்யா,
ஒன்ன நம்பி வந்த மக்களுக்கு ஏ நல்வாக்கு சொல்வாரா ஐயா.
நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு சொல்வா.
பிள்ளை இல்லா மக்களுக்கு அவரை பிள்ளை வரம் கொடுப்பாரு.
ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு
ஏ மதலை இல்லா மக்களுக்கு
ஏ உய்காட்டு சுடல
எங்க உக்காட்டு மாயாண்டி ஐயா மதலை வரம் கொடுப்பவரே.
ஏ
ஏ முதல வரம் கொடுப்பவர
ஏ கொள்ளையிட்ட புலையனைத்தான் நீ கொடியறுத்த தெய்வ ஐயா.
ஏ கொள்ளையிட்ட புலையனைதான் ஏ கொடியறுத்த தெய்வம் ஐயா.
ஏ களவு செய்த புலையனைத்தான்
களவு செய்த
ஏ களவு செய்த புலையனை
நீ கருவறுத்த தெய்வ ஐயா.
போலையனத்தா கருவறுத்த தெய்வம்
அந்த புலையம் பெற்ற புலமகளா ஏ மாவிசைக்கு பெண்ணவள நீ மாபூச போட்ட தெய்வம் எங்க மாயாண்டி சுடல ஐயா.
பெற்ற புலமாக ஏ மாவு சகி பண்ண வேலை ஏ மாபூச போட்ட தெய்வம் ஏ மாயாண்டி சுடலாயா
நீ கொட்டார கரையதியிலே குமரி பகவதியா வாசலிலே
ஏ கொட்டார கரையதிலா
பகவதியா வாசலிலா
ஏ ஐந்து வயது பிள்ளை போலே ஏ அந்தன பாலன் போலே நீ ஏழு வயது பிள்ளை போல ஏழ பிராமண கன்று போலே ஐயா செய்வதெல்லாம் செய்து போட்டு அவர் சின்ன பிள்ளை வடிவம் கொண்டு
யா ஐந்து வயது பிள்ளை போலா
ஏ சின்ன பிள்ளை வடிவம் கொண்ட
அம்மா பகவதியா வாசலுக்கு அவர் வளப்போர்க்கு மகனாக
ஏ பகவதிய வாசலுக்கு ஏ வளப்பாருக்கு மகனாக
வளபோருக்கு மகனா
ஏ வந்தவரே சுடல ஐயா.
ஏ வந்தவர சுடலாய்யா.
ஐயா ஈரேழு உலகமெல்லாம் எங்க ஊக்காட்டு சுடல ஐயா.
ஏ ஈரேழு உலகம் எல்லாம் ஏ உள்காட்டு சுடலாய்யா.
ஏ உன்னுடைய பேரை சொன்னா ஐயா உள்ளம் அது பறக்காது, உனக்கு ஊர்க்குருவில் ஆந்தாது.
ஏ உன்னுடைய பேரை சொன்னா ஏ உள்ள மது பறக்கா ஊர்குருவில் ஆண்டா
ஏ செஞ்சுடல பேரை சொன்னா உனக்கு சிட்டதுவும் பறக்காத. ஏய் சிறுகுருவில் ஆந்தாது.
சிறு குருவில்
எங்க ஆண்டவன் பேரை சொன்னா உனக்கு அட்டமாது சொலிக்காது. ஏ அசல் காத்து வீசாது.
பகவதிய வாசலில
ஐயாவுக்கு முறுக்கு மீச முண்ட கண்ணோ அவர் ஓங்கின கையோடு ஐயா உருவின வாளோடு அவர் கிழக்கு மோகமாக ஏ காவல் காத்து வாராரே.
ஏ முறுக்கு மீச முண்டாக்கண்ணா ஏ ஓங்கின கையோடு ஏ உருவினவாளோ காவல் காத்து வாராரே
எங்க கடவுள் மகன் சுடல ஐயா உனக்கு கைலாச வாசலில ஐயா கடவுளுடைய இடம் அதில இடமா
கடவுள் மகன் சுடலாயா.
இடமாதிலேயா
ஏழு நல்ல பரணை கட்டி அந்த ஈசனுட கைலாசத்தில் ஏழு பலி வாங்குவாரா.
பரஞ்சோ கோட்டியா கைலாசத்திலேயா வாங்குதாரா
உனக்கு சூலாடு ஒரு பரணி ஏ சொடலையான மாயாண்டி சூலு பண்ணி ஒரு பரணி ஏய் பாலாடு ஒரு பரணி ஐயா பாலு பண்ணி ஒரு பரணி உனக்கு செங்கிடா ஒரு பரணி சேவல் கோழி ஒரு பரணி ஏழாவது பரணதில அந்த ஈசனோட கையில எங்க ஊக்காட்டு சுடலகித்தா ஏய் ஊக்காட்டு
நேயா கேயா லாயிதா தொடலகிதா பலிகளுண்டோ
உனக்கு எருமை கிடா பலிகள் உண்டு.
ஏ ஏழாவது பரணேலே, ஏ ஏழாவது பரணேலே, ஏ எருமைக்கிடா பழியவோ.
உனக்கு எருமகிடா
ஏ
உனக்கு ஒரு கோட்டை அரிசி பொங்கி என் மாயாண்டி உனக்கு ஒரு படப்பா போடுவாரே. என் பொட்ட கோழி கறி சமைத்து எங்க பொல்லாத சுடலைக்குத்தான் பொடியரிசி சோறு பொங்கி ஏய் கன்னிக்கோழி கறி சமைத்து கருப்பரிசி சோறு பொங்கி உனக்கு அவிச்ச முட்டை அறுபத்தொன்னு பச்சை முட்டை பதினொன்னு ஐயா குப்பியில சாராயம் உனக்கு குப்பியில சாராயம் சுடலைக்கு குடுவையில தென்னங்கல்லாம்
சாராயோ ஏ குப்பியில சாராயோ ஏ குடுவையில என்னங்க. ஏ
அவர் அத்தனையும் வாங்குவாராம் ஆண்டவன் மாயாண்டி. கைலாசம் தன்னை கடந்து பகவதி வாசலுக்கு இருபத்தோரு இடம் அதில ஐயா இருபத்தோரு நிலையம் வாங்கி உனக்கு கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடி மரத்தில ஒரு நிலையம், நாலு வாசலுக்கு ஒரு நிலையம், நாலு கிணற்றில ஒரு நிலையம், கருவேல பிறை ஒரு நிலையம், களஞ்சியத்தில் ஒரு நிலையம், ஏ ஈசான மூலையில எங்க மாசான மூர்த்தியான என் மாயாண்டி சுடலைக்குத்தான் அங்கு ஒரு நிலைய வாங்கி ஐயா இடுக்கு பேலா மூட்டருகில் உனக்கு இடுக்கு பேலா மூட்டருகில் ஈசன் சுடலைக்கு நிலையம் உண்டு.
ஐதா வாங்கே முட்டறியோ இளைய வாங்க.
இதுக்கு பேர மூட்டாரே, இதுக்கு பேர மூட்டாரே, சுடலைக்கு அங்கு ஒரு நிலையமும்.
போட் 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 போட்.
அவரை நேரம் தப்பி வர வர நெஞ்சு தட்டி அடிப்பாரு. சமயம் தப்பி வார வர சங்குலையும் குத்துவாரா.
சுடலா
ஏ வம்பு தும்பு செய்பவர எங்க மாயாண்டி சுடல ஐயா அம்மா பகவதி வாசலில வம்பு தும்பு செய்பவர அவரை வாரி வாரி அடிப்பார்.
ஏ கொட்டாரையில
வம்புதம்பு செய்தவாரே, வம்புதம்பு செய்தவாரே,
போட் போட்.
அவரே வாரி வாரி அடிப்பாரா.
ஐயா கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கடவுள் மக மாயாண்டி கருங்கச்ச சுங்கலிட்டு தட்டி வரைஞ்சு கட்டி உமக்கு தாமரக்கா சுங்கலிட்டு ஏ பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா ஏ சொடல
ஹலோ, ஒரு ஹீரோ ஹோண்டா சாவி கீழே கிடக்கு, அதை எடுத்து மைக் செட்டு பக்கம் வந்து வாங்கிக்காங்க.
ஐயாவுக்கு உச்சியில குல்லாவா உனக்கு காங்கு கச்ச சல்லடமா காங்கு கச்ச உமக்கு கையருவா வல்லையமா.
ஹலோ, ஒரு ஹீரோ ஹோண்டா சாவி சாவி மைக் செட்டு பக்கம் இருக்கு, வந்து வாங்கிக்காங்க யாருனாலும்.
ஏ கங்கைய நல்ல
உனக்கு கையருவா
கையறுவா வல்லையா.
அதோடு இந்த ஆசாத்து நகரத்திலே.
என்ன? ஆ.
அல்ட்ரா லக்ஸூரியஸ் இன்டெலிஜென்ட்டான V G N Kensington Towers.
Three B H K.